இது ஒரு மிக முக்கியமான செய்தி. முடிந்தளவு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. அதாவது மிக மிக அவதானமா இந்த நாட்கள்ல நீங்க இருக்கணும். யாரு அவதானமா இருக்கணும்னு சொன்னா, இப்ப புதுசா வேலை தேடுறவங்க, வெளிநாடுகளுக்கு வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறீங்க அல்லது வெளிநாட்டுல வேலை வாய்ப்பை தேடுறவங்களை குறிவைத்து மிகப்பெரிய அளவிலான மனித கடத்தல் நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இலங்கையில ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான ஐம்பதாயிரம் பேரை குறிவைத்து இந்த மனித கடத்தல் சம்பவங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இலங்கைக்கு வெளியே தெற்காசிய நாடுகள்ல கிட்டத்தட்ட ஐந்து மையங்களை அமைத்து, மோசடி மையங்களை அமைத்து இந்த நடவடிக்கை மூலமா உங்களை மனித கடத்தல் செய்யப்படுகிறது. மிக நுட்பமான முறையில உங்களை சிக்க வைத்து இந்த கடத்தல் நடக்குது. இது என்ன நடக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். இது தெளிவா நீங்க இதை சரியான முறையில புரிந்து கொண்டு மிக அவதானமா இருங்க. நீங்க வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்காக போறதுக்கு காத்திருக்கீங்க அல்லது வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக நீங்க தேடுறீங்க, ஏதோ ஒரு முகவர்கிட்ட போறீங்க, இந்த சொந்தக்கார்ட்ட கதைக்கிறீங்க, நண்பர்கிட்ட கதைக்கிறீங்க, இந்த மாதிரி அந்த வேலையில நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஃபேஸ்புக் மூலமா சில நேரத்துல விளம்பரங்கள் வரலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, கட்டார்ல இந்த வேலை, துபாயில இந்த வேலை, அந்தந்த வேலை, அவ்வளவு சம்பளம், மூணு லட்சம் நாலு லட்சம் சம்பளம், சாரதி, இந்த மாதிரியான பல வேலை வாய்ப்புகள் சமூக வலைத்தளங்கள்ல விளம்பரமா வருது. இந்த விளம்பரங்களை நம்பி நீங்க ஃபோன் பண்ணி பேசுறீங்க. அவங்க உங்களுக்கு இந்த இடத்துல டிரைவிங் வேலை, உங்களுக்கு மூணு லட்சம் சம்பளம், இந்த ஹோட்டல்ல வேலை, இந்த ரெஸ்டாரண்ட்ல வேலை, இந்த மாதிரியான ஈஸியா நாம செய்யக்கூடிய வேலைகளை உங்களுக்கு தந்து அதிக சம்பளம் தாரோம் அப்படின்ற ஆசையை காட்டி உங்களை அந்த நாடுகளுக்கே கொண்டு போவாங்க. எந்த நாடா இருந்தாலும், மலேசியாவா இருக்கட்டும், தாய்லாந்தா இருக்கட்டும், மியன்மாரா இருக்கட்டும், இந்த மாதிரியான அதிகமான துபாய், கட்டாரா எதா இருந்தாலும் எந்த நாட்டுக்கும் உங்களை கொண்டு போயிடுவாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா நீங்க அங்க போனதுக்கு பிறகு உங்களுக்கு சொல்லப்பட்ட வேலை கொடுக்கப்படுமான்னு பார்த்தா இல்ல. நீங்க எங்க கொண்டு போகப்படுறீங்க, நீங்க எங்க இருக்கிறீங்கன்னே தெரியாது. உங்களை வைத்து ஆன்லைன் மூலமான இந்த இணைய மோசடி சம்பந்தமான வேலைகளுக்கு பயன்படுத்துறாங்க. இதுல சிக்கல்பட்டவர்களை மீட்ட சில இடங்கள் இருக்கிறது. அவங்கள வைத்து தகவல்களை அறியும் பொழுது கிடைத்த தகவல்னா, அவங்களுக்கு மின்சார, அதாவது எலக்ட்ரிக் ஷாக் கொடுக்குறாங்க, தலையில அடிக்கிறாங்க, சாப்பாடே கொடுக்க மாட்டாங்க, மிகப்பெரிய அளவிலான சித்திரவதைகளை செய்துதான் இந்த வேலைகள்ல அவங்க அமர்த்துறாங்க. நீங்க எங்க இருக்கிறீங்கன்னே தெரியாது. உங்களை வெளியிலங்கையும் கொண்டு போகும்போது கண்ணை கட்டி தான் கொண்டு போறாங்களாம். சாப்பாடா இதா இதா உங்களுடைய வீட்டுல உள்ளவங்களோட தொடர்பு கொள்றதா, இது எதுவுமே இல்லாம இணைய மோசடியை, அதாவது இணையதளத்துல இந்த காசுகள் கொடுத்து ஏமாறுற விஷயங்கள் இருக்குதானே, இந்த மாதிரியான குற்றச் செயல்களுக்காக இவங்களை பயன்படுத்துறாங்க. எனவே இந்த விஷயத்துல மிக மிக அவதானமாக இருங்க. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேரை குறிவைத்து இந்த தேடுதல், இந்த மோசடி நடக்கிறது. குறிப்பா மியன்மார், தாய்லாந்து, கம்போடியா, லாவோஸ் ஆகிய இடங்கள்ல இருந்து இந்த கும்பல்கள் இயங்குவதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாடுகளுக்கும் வேலை வாய்ப்புக்காக கொண்டு போறாங்கன்னு சொல்றாங்க. மிக மிக அவதானமா இருங்க. எந்த வேலைக்கும் நீங்க வெளிநாட்டுக்கு போக போறீங்களா இருந்தா, எந்த வேலைக்கும் வெளிநாட்டுக்கு போக போறீங்களா இருந்தா வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தோட உறுதிப்படுத்தி கொள்ளுங்க. நீங்க போற ஏஜென்சி வந்து சரியானதான்ற பாருங்க. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கான்னு பாருங்க. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துல நீங்க முதலாவதா போறதுக்கு முதல்ல இதை பரிசோதிச்சு பாருங்க, செக் பண்ணி பாருங்க. இதுல இலங்கையில் இருக்காக்கள் மட்டுமில்ல, இலங்கையிலிருந்து வெளிநாடுகள்ல இப்ப வேலை செஞ்சு கொண்டிருக்கிற Qatar, Dubai, Oman, Saudi Arabia ஆகிய மத்திய கிழக்கு நாடுகள்ல வேலை செஞ்சு கொண்டிருக்கிறவங்களையும் குறிவைத்து இந்த மோசடி கும்பல் இயங்குவதாக சொல்லப்படுது. அங்க நீங்க நல்ல வேலையில் இருப்பீங்க, இன்னொரு நல்ல வேலை இதை விட டபுள் சம்பளம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி நீங்க யாராவது இன்னொரு நாட்டுக்கு எங்களுக்கு வேலைக்கு போறதுக்கான வாய்ப்பை நீங்க உருவாக்கினா அங்கேயும் நீங்க மிக அவதானமா இருங்க. இது பெரிய ஒரு மோசடியாக நடந்து கொண்டிருக்கு. இந்த விஷயத்த நிறைய பேருக்கு போய் சேரணும். உங்களால முடிஞ்ச அளவு இதை ஷேர் பண்ணுங்க. ஒட்டிச்சுட்டான் முத்தையங்குளத்தில் இருந்து மீட்கப்பட்ட இளைஞனுடைய சடலம் தொடர்பாக தொடர்ச்சியான பலதரப்பட்ட விசாரணைகள் இப்பொழுது நடந்து வருகிறது. இங்கு கிடைக்கப்படுகின்ற தகவல்களின் அடிப்படையில ஐந்து பேர் இராணுவத்தினரால கேம்புக்கு ஒரு வேலைக்காக அழைத்து சென்ற இரும்பு வெட்டும் அல்லது தகரங்களை அங்கிருந்து அகற்ற நடவடிக்கைக்காக அழைத்து சென்றதாக சொல்லப்படுது. ஆனா இராணுவத்தினர் பக்கமாக சொல்லப்படுது இவங்க வேணுமென்றே கேம்புக்குள்ள வந்தாங்க அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருந்த இருக்கிற நிலையில அங்கு சென்ற இளைஞர்களை இராணுவத்தினர் தாக்கினாங்க. அவங்கள்ட்ட இருந்து தப்பி போறதுக்காகத்தான் இந்த இளைஞர்கள் தப்பி போகும்போது ஒருவர் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக முத்தையங்கட்டு குளத்துல குதித்தார் அப்படின்ற மாதிரி தான் ஆரம்ப கட்டத்துல சொல்லப்படுது. இப்பொழுது விசாரணைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. கைது செய்யப்பட்ட இராணுவத்தினர் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியல வைக்கப்பட்டிருக்காரு. இதற்கு நீதி கோரி இதற்கு சரியான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றதை வலியுறுத்தி வருகின்ற வெள்ளிக்கிழமை பதினைந்தாம் தேதி கடையடைப்பு கர்த்தால் நடவடிக்கை ஒன்றை ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதையும் செய்திகள்ல பார்க்க கிடைத்திருக்கு. மன்னார் காற்றலை மின் உற்பத்தி நிலையம் அமைக்கப்படுவது தொடர்பாக கடந்த நாட்கள்ல பரவலா விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் மக்கள் மத்தியிலிருந்து வந்திருக்கு. நிறைய பேர் இது தொடர்பாக பேசியிருந்தீங்க, நிறைய பேர் இது தொடர்பாக விமர்சனங்கள் செஞ்சிருக்காங்க, நிறைய மக்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க. அந்த காற்றலை மின் உற்பத்தி நிலையத்துக்கு பொருத்தப்படுகின்ற கருவிகள் கொண்டு போகப்படும் போது அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்க நிலையில எரிசக்தி அமைச்சர் இது தொடர்பான ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அதாவது மன்னார் காற்றலை மின் உற்பத்தி நிலையம் அமைக்கப்படுவதால எந்த விதமான பாதிப்பும் இல்லை, இதனால பறவைகள் பாதிக்கப்படுது, வன விலங்குகள் பாதிக்கப்படுவதாக குற்றம் சாட்டப்படுது. ஆனா அங்கு நான் நேர்ல சென்று பார்க்கும்போது அப்படி எந்த ஒரு சந்தர்ப்பமும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அது ஒரு வெட்ட பரந்த வெளி பிரதேசமானதாக இருப்பதால இது சுற்றுப்புற சூழலுக்கோ அல்லது பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ மனிதர்களுக்கோ எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட வாய்ப்பில்லை அப்படின்றத அவரு சொல்லியிருக்காரு எரிசக்தி அமைச்சர் ஜே கொடி இந்த விஷயத்தை இன்றைய நாள்ல சொல்லியிருக்காரு. இனி நீங்க ரயில்ல புகையிரதத்துல பயணம் செய்யறதாக இருந்தால் உங்களுக்கு தேசிய அடையாள அட்டை கட்டாயம் தேவை. எதுக்கு அப்படின்னு சொன்னா, நீங்க முன்பதிவு செய்றீங்க, முன்னுக்கு முதல்ல நீங்க ஒரு அஞ்சாம் தேதியோ ஏழாம் தேதிக்கு போக போறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு நாலு நாளைக்கு முதல்ல நீங்க சீட்டை புக் பண்றீங்களா இருந்தா தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை வைத்துக் கொண்டுதான் நீங்க இனி சீட்களை முன்பதிவு செய்யலாம். இந்த சீட்டை நீங்க முன்பதிவு செய்ததுக்கு பிறகு நீங்க ரயில்ல போக போறீங்களா இருந்தாலும் ஐடென்டி கார்டு அங்க வந்து செக் பண்ண வருவாங்க தானே, டிக்கெட் செக் பண்ணும்போது டிக்கெட்டை மட்டுமில்லை உங்களுடைய அடையாளத்தை அவங்க கேட்கும்போது அதை உறுதிப்படுத்துறதுக்கு உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம் தேவை. இதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, கடந்த நாட்கள்ல பலதரப்பட்ட மோசடிகள் இந்த டிக்கெட், அதாவது ரயில் டிக்கெட், கண்டி எல்லா பயணங்களுக்கான ரயில் டிக்கெட்டுகள் மிக பெரிய அளவான மோசடிகள் நடந்தது. ஒருவரே ஐம்பது அறுபது டிக்கெட் எடுத்து விற்கிறது. இந்த மாதிரியான விஷயங்களை தடுக்கிறதுக்காக இன்று முதல் இந்த விஷயம் கொண்டு வந்திருக்காங்க. வெளிநாட்டு பயணிகளுக்கு அவங்களுடைய பாஸ்போர்ட் இலக்கத்தை வைத்துக்கொண்டு முன்பதிவு செய்யலாம். இந்த விஷயம் என்னது கொண்டு வராங்க, இதை தடுக்கிறதுக்கும் ஒரே அளவான விலையை டிக்கெட்டை ஒரே அளவு நூ ஆயிரத்தி ஐநூறு ரூபாண்டா ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலேயே போயின்றதுக்கு, இல்லாட்டி மூ பத்தாயிரம் பதினையாயிரம்ன்றதுக்கு அளவுக்கும் இது வந்து விற்கப்படுது. இதை தடுக்கிறதுக்காக இந்த நடவடிக்கையை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து முன்பதிவு செய்யற ஆசன பதிவுகளுக்கான பயணத்துக்கும் நீண்ட தூர பயணத்துக்கும் தான் இது இருக்கு. இப்ப பக்கத்துல போற ரயில்களுக்கு இல்லை அப்படின்றதையும் ஞாபகப்படுத்தியிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு விஷயம், நல்ல திட்டம். இது எப்பயோ கொண்டு வர வேண்டியது, இப்போ அது கொண்டு வந்திருக்காங்க. கடந்த காலங்களில் நான் இதை பத்தி நிறைய இடங்கள்ல பேசியிருக்கேன். இது தொடர்பாக வந்து விமர்சனங்கள் எனக்கு இருந்திருக்கு. அந்தந்த ஏரியாக்கள்ல போய் பிரச்சனையும் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம் தனிப்பட்ட முறையில. அதாவது இலங்கையில் இருக்கிற கடற்கரைகள் இனி யாருக்குமே சொந்தம் இனி என்றில்லை, எப்பவுமே யாருக்குமே சொந்தம் இல்லை அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆனா இது சில பேருக்கு தெரியாது. இதை வந்து இன்றைய நாள்ல உறுதிப்படுத்தியிருக்காங்க கடலோர பாதுகாப்பு துறை. என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, இப்ப ஹோட்டல்கள் இருக்கு, பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்கள் இருக்கு. இவங்க என்ன செய்வாங்கன்னா, பீச் ஓரத்துல ஹோட்டல் இருந்தா அந்த ஹோட்டலோட இருக்கிற முழு கடல் பிரதேசத்தையும் தங்கள் பிரதேசம் மாதிரி பராமரித்து வேற பொதுமக்கள் அதுக்குள்ள போகாத மாதிரி பண்ணிடுவாங்க. நாம வந்து சாதாரணமா இருக்கிற இடத்துல வந்து பாசிக்குடாவில் நான் தான் நினைச்ச ஒரு விஷயம், காலியில, வெந்தோட்டையில, இந்த மாதிரி பல பிரதேசங்கள்ல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல வச்சிருக்கவங்க இந்த கடல் பிரதேசத்தை தங்களுடைய கடல் பிரதேசமாகவே தங்களுடைய ஹோட்டல்ல தங்குறவங்க மட்டுமே அந்த பிரதேசத்தை பாவிக்கிற மாதிரி தான் பண்ணி வச்சிருக்காங்க. இது ஆஹ் செய்யக்கூட கூடாத ஒரு விஷயம். குறிப்பா கடல் பிரதேசம் எல்லாருக்குமே பொதுவானது, யாரும் இதை உரிமை கொண்டாட முடியாது. அந்த பிரதேசத்தை வந்து பராமரிக்கலாம், ஆனா அதுக்கு யாரும் உரிமை இல்லை. அதுல சொந்த காணி இருந்தா கூட அந்த கடல் பிரதேசம் பொதுவானது. இந்த பிரதேசத்தை எப்ப பாவிக்க முடியாது அப்படின்னு சொன்னா பாதுகாப்பு அமைச்சாலேயோ அல்லது வனவிலங்குகள் பாதுகாப்பு அதிகார சபையாலேயோ இந்த இடத்துக்கு தடை, இங்க போக முடியாது அப்படின்ற ஏதோ ஒரு காரணத்துக்காக வைக்கப்பட்டிருந்தால் மாத்திரம்தான் அங்க போறதுக்கு அனுமதி இல்லை. மற்றபடி யாரும் எந்த கடல் பிரதேசத்துக்கும் போகலாம், இது எல்லாருக்கும் உரிமை, எல்லாருக்கும் பொதுவானது அப்படின்றத வலியுறுத்திருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். நீங்க இந்த விஷயம் பற்றி என்ன சொல்றீங்க அப்படின்றத கருத்துக்கள்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். R J Chandru report YouTube channel, Facebook page, WhatsApp channel இதெல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.